திரையரங்கை திறந்து நானே திரையிடுவேன் என SEEMAN பேச்சு. சென்னை அடையாறில் அமைந்துள்ள தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரி சார்பில் கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைந்து அளப்பறை எனும் தலைப்பில் பறை இசை பற்றிய ஒரு மணி நேர விழிப்புணர்வு திரைப்படத்தை காரைக்குடியில் பல்வேறு நற்பணிகளை செய்து வரும் மக்கள் மன்றம் ராசகுமார் அவர்களின் தயாரிப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு இயக்கி முடித்துள்ளனர். இந்நிலையில் திரைப்படத்தை திரையிட கல்லூரியில் வரும் 27ஆம் தேதி அழைப்புதல் மற்றும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சி கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் மேகவர்ணம் அவர்களுக்கு தகவல் அளித்து அனுமதியும் பெறப்பட்ட சூழ்நிலையில் திடீரென கல்லூரி பொறுப்பு முதல்வர் மேகவர்ணம் அவர்கள் திரையிட மறுப்பு தெரிவித்துள்ளார். இது குறித்து கல்லூரி மாணவர் ஸ்வீட்ராஜ் கூறுகையில், ஆதி தமிழர்களின் இசையின் அடையாளமாக விளங்கும் பறை இசை பற்றி பெருமை சேர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் மிகவும் சிரமத்துடன் எடுக்கப்பட்ட திரைப்படத்தை கல்லூரி முதல்வர் பல்வேறு காரணங்கள் கூறி திரையிட மறுத்துள்ளார். பறை இசையை ஜாதியத்திற்குள் அடக்கும் முயற்சியை கைவிட்டு கல்லூரி முதல்வர் தமிழர்களின் நலன், மாணவர்களின் எதிர்காலம் கருதி அத்திரைப்படத்தை திரையிட அனுமதி அளிக்க வேண்டும் என கூறினார். இது பற்றிய கேள்விக்கு NAAM TAMILAR KATCHI ஒருங்கிணைப்பாளர் SEEMAN அவர்கள் கூறுகையில், சமூக நீதி பேசும் தமிழக அரசை சார்ந்த திரைப்பட கல்லூரியின் முதல்வர் ஆதி தமிழரின் இசையான பறை இசையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவர்கள் இயக்கியுள்ள அளப்பறை திரைப்படத்தை திரையிட மறுத்து வருவது மிகவும் வேதனைக்குரியதாகவும், எனவே மாணவர்கள் திட்டமிட்ட தேதியில் திரைப்படத்தை வெளியிட அனுமதி அளிக்க வேண்டும். இல்லையெனில் NAAM TAMILAR KATCHI பெரும் போராட்டம் நடத்தும். அதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் நானே கல்லூரி திரையரங்கை திறந்து திரையிடுவேன் என கூறினார்.
எனக்கு தம்பிகள் வந்து இந்த சிக்கலை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. சமூக நீதி, இந்த சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, முற்போக்கெல்லாம் பேசுகிற இந்த இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பாருங்க. அரசினுடைய கீழே இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில பறை என்பது தமிழனுடைய தொன்ம கருவி. அது சாதி பறை எல்லாம் ஆதி பறை, எங்களுடைய அடையாளம். அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி, அதை நிராகரிக்கிறது, புறக்கணிக்கிறது, ஒரு இழி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது? உடனடியாக நாளைக்கு அறிக்கை கொடுத்து கோரிக்கை வைப்பேன். நடக்கலைன்னு வச்சுக்கிறேங்க, திரைப்பட கல்லூரியை முற்றுகையிட்டு போராடுவேன். நானே கல்லூரியை திறந்து திரையிடுவேன், திரையரங்கத்தை திறந்து.